முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட, அப்பா எனக்கு சவாரிக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வராரு. அப்போ வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து நிற்கிது. அதை பார்த்தா முத்து, இது என்ன நம்ம வீட்டு முன்னாடி ஒரு வண்டி வந்து நிற்கிது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட விசாரிக்கிறாரு. அப்போ அவங்க இந்த வீட்டுக்கு தான் சார் பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து, நாங்கள் யாரும் எந்த பொருளும் வாங்கலையே, நீங்கள் அட்ரஸை சரியா பாருங்க, ஏதாவது மாற்றி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் நாங்கள் கரெக்டான அட்ரஸ் தான் வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கவும் அதை பார்த்தா முத்து, ஆமாம் நம்ம வீட்டு அட்ரஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் எதுவும் எந்த பொருளும் வாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அவர் சொல்றாரு, இல்லை சார் இந்த வீட்டு அட்ரஸுக்கு தான் ஏசி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, ஏசியா? ஒருவேளை இந்த மனோஜ்க்கு இது அனுப்பிச்சிருப்பானோ, அவனே ஒரு சுயநலக்காரன், அவன் எங்கள் வீட்டுக்குள்ள ஏசி அனுப்ப போகிறான், வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் வாசுதேவங்கிற பேரில் தான் சார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறாரு. இந்த ஸ்ருதியோட அப்பா சும்மாவே இருக்க மாட்டானா, ஏதாவது ஒரு வம்பு பண்ணிகிட்டே இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பொருளை இறக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அப்பாவுக்கு கால் பண்ணுறாரு. அப்போ அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா தான் அட்டன் பண்ணுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஒரு குடும்பம் உங்களுக்கு நல்லா இருந்தால் பிடிக்காதா, ஏதாவது குட்டையை குழப்பிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ஸ்ருதியோட அம்மா, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் ஒன்றும் தேவையில்லாமல் பேசல, நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, நாங்கள் யாராவது உங்ககிட்ட ஏசி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோமா, எதுக்காக தேவையில்லாமல் எங்கள் வீட்டுக்கு அதை அனுப்பிச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் கேட்கல, நானாக தான் வாங்கி அனுப்பிச்சா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, எங்கள் வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் வாங்கிக்குவோம், நீங்கள் எதுக்கு வாங்கி அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதியோட அம்மா இருந்துட்டு, என் பொண்ணு அங்கே தான் இருக்கா, அதனால வாங்கி அனுப்புறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு தான் வாழ வந்திருக்கு, அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நாங்களே பார்த்து வாங்கிக்குவோம், உங்ககிட்ட நாங்கள் எதுவும் கேட்கல, உங்களோட பணக்கார திமிரை எங்கள் கிட்ட காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அக்கறையும் அனுசரணையும் எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் எந்த எண்ணத்தில் இந்த ஏசி இங்கே அனுப்பிச்சிருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்காக நீங்கள் அனுப்பின ஏசியை நீங்களே திருப்பி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கோவமாக ஃபோனை கட் பண்ணிடுறாரு. முத்து சொன்னதை கேட்டு ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த முத்து நம்மகிட்ட இப்படி பேசுவான்னு சொல்லிட்டு உடனே விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க சம்மந்தி, என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, ஏன் சம்மந்தி என் பொண்ணுக்கு ஏதாவது வாங்கி தரக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட விஜயா, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன வேணாலும் வாங்கி தரலாம், ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, பின் என்ன சம்மந்தி, நான் ஆசையாக ஒரு ஏசி வாங்கி அனுப்பிச்சேன், ஆனால் உங்கள் பையன் முத்து என்ன பண்ணாரு, வீட்டு வாசல் வரைக்கும் வந்ததை அப்படியே திருப்பி அனுப்பிச்சி விட்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிட்டு, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, ஏசி அனுப்பிச்சிருந்தீங்களா, எனக்கு எதுவும் தெரியாத சம்மந்தி, சரி இருங்க இருங்க நான் என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வாசலுக்கு ஓடி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஏசியெல்லாம் திருப்பி வண்டியில் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, நிறுத்துங்க நிறுத்துங்க, அந்த ஏசி எடுத்து உள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, இப்போ எதுக்கு அதை உள்ளே கொண்டு வர சொல்கிறீங்க, நானே திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் எதுக்கு உள்ளே கொண்டு வர சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ எதுக்குடா அதை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ஏசி உள்ளே கொண்டு வர சொல்லிடுறாங்க.
அப்போ முத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கோபமாக வராரு. நான் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு அது உள்ளே கொண்டு வர சொல்கிறீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டே வரவும் அதை பார்த்து அண்ணாமலை என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, பாருங்கப்பா அவங்க பண்ணுற வேலையை நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா என்ன அப்படின்னு சொல்லவும் அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏசி உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன இது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, சம்மந்தி நம்மளுக்கு ஏசி வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்ல காட்டிகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. என்னது ஏசியா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கவும், ஆமாங்க சம்மந்தி நம்மளுக்காக ஆசை ஆசையாக ஏசி வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க, ஆனால் இந்த முத்துப்பைய அதை வாசல்லே நின்று திருப்பி அனுப்பிச்சு விட்டுட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, பாருங்கப்பா அவங்க எதுக்குப்பா நம்மளுக்கு ஏசி வாங்கி தரணும், அவங்க நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்கணும்னே இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம எதுக்குப்பா இந்த பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அதுக்கு விஜயா இருந்துட்டு, அவங்க எதுக்குடா நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் பண்ண போறாங்க, அவங்களே பெரிய பணக்காரங்க, நம்ம குடும்பத்தையெல்லாம் பத்தி நினைக்கிறதுக்கு அவங்களுக்குலாம் நேரமா இருக்கும், ஏதோ அவங்க பொண்ணு இங்க இருக்கங்காட்டிக்கு ஆசாசியா ஒரு ஒரு பொருள் வாங்கி தராங்க, அதுல உனக்கு என்ன கஷ்டம், உன் பொண்டாட்டி மீனா வீட்டிலேருந்து எந்த பொருளும் இங்கே வரது கிடையாது, ஆனால் ஸ்ருதியோட வீட்டிலேருந்து இந்த மாதிரி பொருளெல்லாம் வருதுன்னு சொல்லி உனக்கு என்ன பொறாமையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலை கோவப்பட்டுட்டு, இப்போ எதுக்கு அவன் அப்படி பேசுகிறேன், அவன் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு, நீ எதுக்கு இந்த பொருளை வாங்கின, நம்ம வீட்டுக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா நம்மளே வாங்கிக்கலாம், அவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வாங்கி தரணும், அன்னைக்கே முத்து கல்யாண நாளைக்கு வரும்போது அவங்க இந்த மாதிரி பேச்சு தான் பேசுனாங்க, நான் அப்பவே அவங்க கிட்ட தெளிவாக சொன்னல இந்த மாதிரி வேலையில வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு, இப்போ திருப்பியும் அவங்க வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க, நீயும் பல்ல காமிச்சிட்டு இது வாங்கி உள்ள எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, கேளுங்கப்பா நல்லா கேளுங்க, அவங்க ஒன்றும் அக்கறையாலாம் ஒன்றும் வாங்கி தரல, பாருங்க இந்த மாதிரி வீட்டுக்குள்ள பிரச்சனை வரணும்னு சொல்லி அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, முதல் வேலையை அந்த பொருளை நீ திருப்பி அனுப்பு, எதுக்கு நீ உள்ள கொண்டு வர சொன்ன, முதல்ல அதை அனுப்பிச்சுடு அவங்களுக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பொருளை திருப்பி அனுப்புறதுக்கு இஷ்டமில்லாத விஜயா பார்த்தீங்கன்னா, என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆனா இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, ஏங்க நீங்க கொண்டு போய் அதே அட்ரஸ்க்கு திருப்பி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிடுறாரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி எடுத்துட்டு போய் ஸ்ருதியோட வீட்டில் ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. அதை பார்த்த ஸ்ருதியோட அம்மாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. இந்த விஜயாக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கூட நம்ம காரியம் நடக்கவே இல்லையே, இந்த முத்துக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, என்னம்மா திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நான் எவ்வளோ ஆசையாக உங்கள் வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி அனுப்பிச்சேன், ஆனால் இந்த முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலப்படுத்தி அதை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி ஸ்ருதியை ஏற்றி விடுறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி, என்ன நம்ம அம்மாவை இப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விஜயாட்ட, என்ன ஆண்டி நீங்களும் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னாச்சுமா நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ என்ன ஆண்டி எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, எங்கள் அம்மா எவ்வளோ ஆசையாக ஏசி வாங்கி கொடுத்தாங்க, அதையே இப்படி அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி திருப்பி ரிட்டர்ன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் எதுவும் பண்ணலாமா, இந்த முத்து தான் சொல்ல சொல்ல கேட்காம திருப்பி அனுப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா முத்து பார்த்து, ஏன் முத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எங்கள் அம்மா எனக்காக ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க, அதை நீங்கள் ஏன் ரிட்டர்ன் பண்ணுறீங்க, ஏன் எப்பவுமே எங்கள் அம்மா மேலே தேவையில்லாமல் வெறுப்பு கூட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, இல்லைம்மா அவன் மேலே எந்த தப்பு கிடையாது, நான் தான் அந்த ஏசியை திருப்பி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு, இல்லை அங்கிள் நீங்கள் முத்துவை காப்பாத்துறதுக்காக அப்படி சொல்லாதீங்க, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், அவருக்கு என் ஃபேமிலி கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது, இப்போ எங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு ஏசி வாங்கி கொடுத்தாங்க அவ்வளோதானே, அதுவும் எனக்காக மட்டும் பர்டிகுலராக அனுப்பல, இந்த வீட்டுக்குன்னு சொல்லி தான் அவங்க அனுப்பிச்சாங்க, அதுக்கு எதுக்கு அவங்கள இவ்வளோ கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, இதுல கேவலப்படுத்துறதுக்கு என்னமா இருக்கு, அவங்க எங்ககிட்ட எதுவுமே கேட்காம வாங்கி அனுப்பிச்சாங்க, எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி அவங்களுக்கே திருப்பி அனுப்பணும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, இல்ல அங்கிள், இந்த முத்துக்கு எப்பவுமே எங்க அம்மாவை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏன் இவரோட கல்யாண நாளுக்கு வந்தப்ப கூட எங்க அம்மாவை எவ்வளோ ஒரு இன்சல்ட் பண்ணாரு, ஆனா என் அம்மா மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் நான் அன்னைக்கு எதுவுமே நான் பேசல. ஆனா இப்போ அவங்க ஏசி வாங்கி கொடுத்தல என்ன தப்பு இருக்கு, அதுக்காக எதுக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, ஆமாம்மா, முத்துவோட கல்யாண நாளப்ப கூட உங்க அம்மா அங்கே வந்திருந்தப்ப என்ன சொன்னாங்க, நான் ஏசி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவே நான் உங்ககிட்ட தெளிவாக சொன்னேன், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எங்கள் வீட்டுக்கு நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதையும் மீறி உங்கள் அம்மா எங்ககிட்ட எதையுமே சொல்லாமல் இப்படி வாங்கி அனுப்புனது அவங்களோட தப்பு தானே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஏங்க சம்மந்தி ஆசையாக தாங்க வாங்கி அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லவும், நீ வாயை மூடிட்டு விஜயா, அவங்க பணக்காரங்களா இருந்துட்டு போகட்டும், அதுக்காக நம்ம வீட்டில் ஒரு பொருள் இல்லை அப்படின்னா அவங்க தான் வாங்கி கொடுக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. ஏன் இத்தனை வருஷம் சம்பாரிச்சு இந்த வீட்டுக்கான பொருளை நான் வாங்கி போடலையா என்ன? இப்போ என் பையங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாங்கி போட மாட்டாங்களா? ஏன் இந்த ஒரு ஏசியை நம்மளால வாங்க முடியாதா என்ன? சம்மந்தி வீட்டிலேருந்து பொருளை வாங்கித்தான் நம்ம குடும்பம் நடத்தணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இதையெல்லாம் கேட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு வீட்டிலேருந்து வெளியே போயிடுறாங்க. அதை பார்த்தா விஜயா, ஐயோ ஸ்ருதி எங்கம்மா போகிறேன் எங்கம்மா போகிறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வராங்க. ஆனால் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ உள்ள வந்த விஜயா, ஏன்டா முத்து ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் பண்ற, இப்போ பாரு ஸ்ருதி கோச்சிட்டு வீட்டிலேருந்து வெளியே போயிட்டா, உன்னால எப்பவுமே இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை தான்டா, தேவையில்லாத விஷயத்துல நீ எதுக்குடா தலையிடுற, அவங்க அம்மா அவளுக்கு ஏசி வாங்கி தராங்க, அதுல உனக்கு என்னடா வந்துச்சு, இப்போ அவ கோச்சிட்டு வீட்டு விட்டு வெளியே போறா, இதுக்கு யாரடா பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, நீ எதுக்கு முத்துவ சத்தம் போடுற, அவன் பண்ணுனதுல எந்த தப்பும் இல்லை, அவனே அதை திருப்பி அனுப்பல அப்படின்னா நானே அதை பண்ணித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்க, இப்ப ஸ்ருதி கோச்சிட்டு வெளியில போறாளே, இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பதறிட்டு கேட்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, அவ ஒன்றும் எங்கேயும் போக மாட்டா, நான் ரவிக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கு கால் பண்ணி முத்து சொல்றாரு. விஷயத்தை கேள்விப்பட்ட ரவி பார்த்தீங்கன்னா, சரி ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போயிருப்பா, அங்கே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அப்போ ரவி வீட்டுக்குள்ளே வரவோ ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க நம்ம பிளான் பண்ண மாதிரி தாங்க அவங்களுக்கு ஏசி வாங்கி அமிச்சேன், ஆனால் அவன் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கல, அந்த முத்து பையன் அந்த ஏசியை வீட்டுக்குள்ளே கூட எடுத்துகிட்டு போக விடாமல் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டான். அதுக்கு வாசுதேவன் சொல்கிறாரு, ஏன் அந்த விஜயா வச்சு நீ ஏதாவது பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் அதை செய்யாமல் இருப்பேனாங்க, அவங்களுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்லி ஏற்றி விட்டேன், ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து தாங்க, அவனால என்னைக்குமே நம்மளுக்கு பிரச்சனை தாங்க, நம்மளுக்கு இவ்வளோ வசதி இருந்து என்னங்க பிரயோஜனம், நம்ம பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த குருவிக்கூட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கா, நம்ம மாப்பிளையும் பொண்ணையும் இங்கே கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம்னா அது நம்மளால முடியல பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரவி வெளியே நின்னு கேட்டுட்டே இருக்காரு. நம்ம ஏதாவது பண்ணி இந்த முத்துவை அசிங்கப்படுத்தியே ஆகணுங்க, அப்பதான் எனக்கு மனசாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வாசு சொல்றாரு, எப்படியாவது நம்ம பொண்ணையும் மாப்பிளையும் இந்த வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி இந்த முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்க, அவன் தான் நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்கும் இடைஞ்சலா இருக்கான், அதுக்கப்புறம் தாங்க நம்ம பொண்ணையும் மாப்பிளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். ரெண்டு பையங்க பிரிஞ்சு போறதை பார்த்தா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா துடிச்சு போகணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பியூட்டி பார்லர் பொண்ணு கண்டிப்பாக அந்த மனோஜ் இழுத்துட்டு தான் வெளியில போயிருவா, பெத்த பையங்க 3 பேர் கூட இல்லாமல் அந்த அண்ணாமலை ரத்த கண்ணீர் வடிக்கணுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் கேட்ட ரவி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் ரவி பார்த்தீங்கன்னா உடனே ஃபோனை சைலண்ட்டில் போட்டுட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதிக்கு கால் பண்ணி என்னாச்சு ஸ்ருதி, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ எங்கே இருக்க ரவி, நான் உன்னை தேடிட்டு இங்கே ஹோட்டலுக்கு வந்திருக்கேன், ஆனால் இங்கே உன்னை காணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரவி, இல்லை இல்லை நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், நீ அங்கேயே இரு வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஹோட்டலுக்கு போகிறாரு. ஸ்ருதியோட அம்மா பேசுனதையெல்லாம் கேட்ட அதிர்ச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா ரவினால வெளியில் வரவே முடியல. இங்கே ஹோட்டலுக்கு வந்த ரவி பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கிட்ட, என்னாச்சு ஸ்ருதி, ஏன் வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை ரவி, நான் கோவிச்சுக்கிட்டெல்லாம் வரல, மம்மி ஆசையாக ஏசி வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்களா நம்ம வீட்டுக்கு, ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா அது வேண்டான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அதை மம்மி ஃபோன் பண்ணி என்கிட்ட ரொம்ப ஃபீலிங்காக சொன்னாங்களா, அதனால் நானும் போய் அவங்க கிட்ட கேட்டேன். அப்போ ஆளாளுக்கு பேசி பெரிய ஆர்கியூமெண்ட்டே ஆயிடுச்சு ரவி. இனியும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்தேன்னா கண்டிப்பாக என்னால் பிரச்சனை நடக்கும்னு எனக்கு தெரியும், அதனால தான் நானே வீட்டிலேருந்து வந்துட்டேன். வர வழியில தான் நானும் யோசிச்சுட்டே வந்தேன். அங்கிள் சொன்னது கரெக்டு தான், நான் தான் அம்மா சொன்னதை கேட்டு கொஞ்சம் புரியாமல் பேசிட்டேன். சரி அப்படியே உன்னை பார்த்து இங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன், ஆனால் நீ எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரவி பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட வீட்டுக்கு போனதையும் அவங்க அம்மா பேசினதையும் ஸ்ருதி கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன ரவி, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கு, நீ என்ன யோசனையில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை ஸ்ருதி, முத்து ஃபோன் பண்ணி திடீர்னு நீ வீட்டு விட்டு கோச்சிட்டு போயிட்டேன்னு சொன்னானா, எனக்கு அதை கேட்டமே ரொம்ப பதட்டமாக போயிடுச்சு, அதை நான் உன்னை தேடிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன தேடிட்டு நீ எங்கே போன அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்கவும், இல்லை இப்போதான் நான் தேடலாம்னு சொல்லி போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதி கேட்ட, சரி உனக்கு இப்போ ஒன்றும் கோவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, இல்லை ரவி எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு, எங்கள் அப்பா எது செஞ்சாலும் எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுதான் எங்கள் 3 பேர்த்தையும் நல்லபடியாக வளர்த்துனாரு, யார்கிட்டையும் அவர் இது வரைக்கும் எந்த உதவியும் கேட்டதில்லை, ஒரு தனி ஆளாக நின்னதான் எங்கள் 3 பேர்த்தையும் வளர்த்தி ஆளாக்குனாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, புரியுது ரவி, நான் தான் மம்மி சொன்னதை கேட்டு கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பேருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஸ்ருதியை பார்த்துட்டு விஜயா ஓடி போய் ஸ்ருதியை கட்டி பிடிச்சிட்டு, எங்கம்மா ஸ்ருதி போன, கொஞ்ச நேரத்தில் என்னை இப்படி பதற வச்சுட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு ஆண்டி, எதுக்கு பயப்படுறீங்க, நான் எங்கே போறேன், நான் ரவியை பக்கத்தான் போனேன் அப்படின்னு சொல்லி கூலாக சொல்கிறாங்க. ஓ, ரவியை பக்கத்தான் போயிருந்தியா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி ரொம்பவே பயந்து போயிட்டேமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட வந்து சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு நீ எதுக்குமா சாரி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அங்கிள், மம்மி சொன்னதை கேட்டு நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சமாதானப்படுத்துறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட, ஏன்டா அவன் பொண்டாட்டி பார்த்துமே டக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதாண்டான்னு சொல்லி கேட்கவும், ஆனால் ரவி பார்த்தீங்கன்னா பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு ஸ்ருதியோட அம்மா பேசுனதே மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அப்போ முத்து இருந்துட்டு, டேய் நான் உங்கள்கிட்ட தான்டா கேட்டுட்டு இருக்கேன், என்னடா பகல் கனவு கண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை ஸ்ருதி என் கூட தான் இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை நீ ஃபோன் பண்ணி சொன்னாதான்டா எங்களுக்கு தெரியும், நீ வர வரைக்கும் நான் தான்டா இங்கே திட்டு வாங்கிட்டு இருந்தேன், என்னால தான் ஸ்ருதி வெளியே போயிடுச்சுன்னு சொல்லி நான் தானே திட்டு வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கிட்ட ஸ்ருதி இருந்துட்டு, ஓகே கூல் கூல், நான் தான் வந்துட்டு நல்லா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு முத்து இருந்துட்டு ஸ்ருதியை பார்த்து, என்ன பழக்குரல் மேடம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை பார்த்து, இந்த பொண்ணு சரியாக தான் இருக்குது, இவங்க அம்மா தான் தேவையில்லாமல் இந்த பொண்ணோட மனசில் விஷத்தை கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இங்கே விஜயா தான் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இந்த முத்து பண்ணின வேலையால் இனிமேல் சம்மந்தி நம்ம வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கி போடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்காங்க. ஆனால் இங்கே ரவி பார்த்தீங்கன்னா ஸ்ருதியோட அம்மா பேசின விஷயத்தையெல்லாம் நினச்சிட்டு ரொம்பவுமே கலங்கி போயிருக்காரு. இது நம்ம ஸ்ருதி கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாரு. ஆனால் இந்த விஷயம் எல்லாம் முத்துக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனையே உண்டாகும். அதனால் இப்போதைக்கு இந்த விஷயத்தை நமக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லி ரவி யோசிச்சுட்டு நிற்கிறாரு.